Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா, இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தாங்க இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ முழுவதுமே பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த மா வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க. சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பன்னெண்டு மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது. கன்னியா லக்னத்தில் லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மேச ராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும், அதே போல் விருச்சக ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல. இந்த இணைவில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக, மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலையினால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் சாமி, இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம். இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா. அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பணப்புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். பணம் இல்லை, என்னோட சூழ்நிலையில் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலையை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி பா சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகுதுங்க. அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான பதினொன்றாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை, புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கிரக நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது. சரி, நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாகவே நம்ம அந்த நீர்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. கடல் சார்ந்த பிரச்சனைகள், மழை அதிகமாக பெஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம், பேரிடர் இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. வியாதிகள், சிறு சிறு வியாதிகள், புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க, கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க. கண்டி அந்த செயல்பாடை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று கிரகங்கள் அல்லது இரண்டு கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க. அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அடுத்து ராகுகேது பகவான். இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க. ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கடக்கிறார். ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது. ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையப் போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்து வந்து பார்ப்போம், எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதே இது எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகற்றும். அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை. யார் யாரெல்லாம் சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யலையோ அவங்க உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல் இன்னொரு விஷயமும் இதில் நடைபெறும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில் விலை உயர்வும் ஏற்படும். அந்த விலை உயர்வுக்கு ஏற்றமாறு அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஸோ ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம். ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு நோய்க்கு நம்ம இந்தியா வந்து ஒரு புதிய மருந்து கண்டு கண்டுபிடிப்பாங்க. அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பஞ்சாங்கத்தில் இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு. ஸோ அதனால் நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய, அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகிறது. கிரக நிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம், அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகார், மும்பை, இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா, இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு, மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி விழுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம். அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம், தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம், அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன். வாங்க, பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது, பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது, என்னென்ன விஷயங்களில் நமது ரிஷபராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்களில் தைரியமாக செயல்பட வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய விஷயமாக நமது ரிஷபராசிக்காரங்களுக்கு உறுதியாக இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய வருடமாக இந்த வருடத்தை எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிர பகவானை சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் நமது ரிஷபராசி. ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் நமது ரிஷபராசியில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம், சந்திர பகவான் நட்சத்திரம். சந்திர பகவானுக்கு மிக பிடிச்ச ராசியே ரிஷபராசின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரிஷபராசி தான் சனி சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ சந்திர பகவான் வலிமை பெற்ற நட்ச ராசின்னு கூட இந்த ராசி சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரம் நமது ரிஷபராசியில் நான்கு பாதங்களும் இருக்கின்றன. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். இந்த செவ்வாய் பகவான் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பாதங்கள் இருக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் கொண்டது தான் ஒரு ராசி. அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருத்திகை நட்சத்திரம் மூன்று பாதங்கள் ப்ளஸ் வந்து நம்ம ரோகிணி நட்சத்திரத்தோட நான்கு பாதங்கள், அதுக்கு அடுத்தபடியாக வந்து நம்ம மிருகசீர்ஷ நட்சத்திரத்துடைய இரண்டு பாதங்கள், மொத்தம் ஒம்பது பாதங்கள் இந்த ராசியில் இருக்குங்க. இந்த ராசியின் அதிபதி யாருன்னு சொன்னால் சுக்கிர பகவான் சொல்லி பார்த்துட்டோம்.
உச்சம் பெற்ற கிரகம் சந்திரன். இந்த அமைப்பில் கொண்ட நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமான சூழ்நிலைகள், வாழ்க்கையில் வெற்றிகரமான சூழ்நிலைகள். இந்த வருடம் ஆரம்பத்திலேயே ராசிக்கு பதினொன்னில் ராகு பகவான் இருக்கார். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவன் கிட்டிலும் கிட்டிலும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல தான் இந்த ராகு பதினொன்றாம் இடத்துல யார் ஜாதகத்தில் இருந்தாலும் பாருங்களேன், அவங்களுக்கு திடீர் திடீர்னு லாபங்கள் வரும். அப்படியே ஒரு மகிழ்ச்சியான அப்படியே ஒரு கலகலப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறது வந்து இந்த ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே ஒரு கலகலப்பு இருக்கும். அதே மாதிரி தான் கலகலப்பும் கிளுகிழுப்பும் அமைந்த ஒரு செயல்பாடு தான் நம்ம ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ஒரு சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ள வைத்திருப்பார். கடந்த ஒரு ஒரு வருடமாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் தான் இருக்கார். இந்த மே மாதம் ஆரம்பத்தில் தான் உங்கள் ராசிக்குள்ளே நுழைய போகிறார். இப்போ குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம உறுதியாக தெளிவாக பார்ப்போம். ஸோ இப்போ பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். கடன் பிரச்சனையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் நமது ரிஷபராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிரிகள் யாருன்னு தெரியாமல் போராடி இருக்கேன், என்னோட எதிரி எனக்கு பெரிய ஒரு தலைவலியாகவே இருக்கான், அவனை எப்படி தான் என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிற நமது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மா ஏப்ரல் மாதம் முடிவுக்குள்ள உங்களுடைய எதிரியின் சூழ்ச்சியை வீழ்அடித்து நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று உறுதியாக கூறலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் டைரக்டாக தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்து பார்ப்பார். ஸோ அவர் பார்க்குற பார்வையில் மிகப்பெரிய ஒரு பவர் உண்டுங்க. சரியா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கேது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சின்ன கேள்விக்குறியை உருவாக்கியிருக்கார். இந்த கேள்விக்குறிக்கு எப்போ விடை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் கிடைக்கும். திருமணம் முடிஞ்சிருச்சு, திருமணம் முடிஞ்சு நான் வந்து குழந்தைக்காக காத்திருக்கேன், இன்னும் குழந்தை கிடைக்கல அப்படின்னு ஏக்கத்தில் இருக்க நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக மே மாதத்துக்கு மேலே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு குரு பகவானின் பார்வை மூலமாக கிடைக்க போகுது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு. எந்த ராசியில் அமர்ந்திருக்காரோ அந்த ராசியிலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான பார்வை.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வை, இது சமசத்ம பார்வை அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை வந்து ஒரு பொதுவான பார்வை. ஆனால் குருவுக்கு எப்பவுமே எந்த பார்வையாக இருந்தாலும் சிறப்பான பார்வை தான் நம்ம சொல்லலாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குருவின் அடுத்த மிகப்பெரிய ஒரு விசேஷமான பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதாம் பார்வை. ஸோ குரு பகவானின் ஐந்தாம் பார்வை மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. நான் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கடந்த அக்டோபர் முடிந்து நவம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் ரிஷபராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் உள்ள நமது நேயர்கள் கட்டாயமாக நல்லா கவனிங்க. ரிஷபராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் உள்ள நேயர்கள் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. நம்ம அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து தற்போது வரை இந்த ஜனவரி ஆரம்பம் வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது இருந்துச்சா இல்லையா? உங்களுடைய கமெண்ட்ஸ் கட்டாயமாக கீழே போடுங்க, சரியா? கீழே நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் வச்சு தான் இதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக எந்த வருடங்கள் என்ன விஷயம் நடந்துச்சுங்கிறத நம்ம தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சு ஆமாம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய காலம் உண்டு. சரி, இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போ நிம்மதி சாமி அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பீங்களா? அதுக்கான பதிலும் கண்டிப்பாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு ரிலாக்ஸ் இருக்கும், ஒரு நிம்மதியான தன்மை. மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கேது உங்கள் சிந்தனையை சிதற விட்டுருக்கார். நிறைய லாக்கு, நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தையே கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த நிலையை உடைப்பதற்காக தான் இந்த வருடத்தில் உங்களுக்கு குரு பயிற்சியே ஏற்படுகிறது. இந்த குரு பயிற்சியானது உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு சிறப்பான தன்மையை உறுதியாக கொடுக்க போகுதுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையின் மூலமாக செயல்பாடு பார்வையின் மூலமாக உங்களுக்கு குழந்தையோட செயல்பாட்டில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா ஒரு அஞ்சு மாதம் ஒரு ஆறு மாதமாக குழந்தையோட பேச்சை கேட்கவே மாட்டேங்க, என் நான் என்ன சொன்னாலும் என் குழந்தை ஆப்போசிட்டாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லி நிறைய ஜோதிடர் நிறைய ஜோதிடர்கிட்ட வந்து பெற்றோர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்க பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா அவங்க நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்போ தன்னுடைய குழந்தை தான் பேச்சை கேட்பானுங்கிற ஒரு எண்ணம் ஆசையும் இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியும், மே மாதத்துக்கு மேலே உங்கள் குழந்தை உங்கள் பேச்சை கேட்டு தகப்பனார் தாய்க்கு மரியாதை கொடுத்து நடக்கக்கூடிய காலமாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஓகே. இந்த குழந்தை பாக்கியம், அறிவு ஆற்றல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துக்கு மேலே சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்களா? உங்களுடைய ராசியின் அடிப்படையில் உங்களுடைய நான்காம் பாவத்தை ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்க்கிறார். அப்போ வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஜனவரி மாதம் முதல் மே மாதத்துக்குள்ளே வீடு கட்டுவதற்கான முயற்சியை உறுதியாக எடுக்கலாம்.
புதிய இடம் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை கூட உண்டு. ஏதாவது இடங்கள் வாங்கி போடணுன்னா இப்போ வாங்கி போட்டுருங்க. இப்போ வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் வீடு கட்டுறதுனாலும் கட்டலாம். அந்த வீ அந்த இடத்து மூலமாக மிகப்பெரிய ஒரு அமோகமான யோகமும் உண்டு. கிரகங்கள் உங்களுக்கு அதுக்கு சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கின்றன. அப்போ ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டாவது கலெக்ட் பண்ணி ஒரு இடத்த வாங்கி போட்டுருங்க. அப்படி இடம் வாங்கி போட்டிங்கன்னா அந்த இடத்தை நீங்கள் பல மடங்காக விற்கக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது அந்த இடத்தை வைத்து நீங்கள் பலவிதமான ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் ஸ்தானம் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ தொழில் நம்ம செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது பார்த்தீங்களா? சனி பகவான் பத்தில் உட்காந்தா கண்டிப்பாக தொழில் செய்யலாம். ஆனால் கூட்டணி தொழில் செய்வது கடினம். இப்போ கூட்டணி தொழில் செஞ்சுக்கிருக்கேன் சாமி, நீங்கள் வேறு கடினம் சொல்லிட்டீங்க, என்ன செய்யறது? கண்டிப்பாக சில வழிபாடு முறைகளை பின்பற்றிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பார்ட்னருடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் பார்ட்னர் என்ன செய்கிறாரு, அவருக்கும் உங்களுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்பு வந்தால் உட்காந்து பேசிடுங்க. இப்போ பட்டு பட்டுன்னு பேசிடாமல் கொஞ்சம் அவங்க கோவப்பட்டாலும் அவங்கள்ட்ட உட்காந்து பொறுமையாக புரிய வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை கிடையாது. இதே புதுசாக ஒரு பார்ட்னர்ஷிப் ஆரம்பிக்க போனீங்கன்னா கண்டிப்பாக வேண்டாம். இந்த வருடத்தில் புதிய பார்ட்னர்ஷிப் நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு வேண்டாம் என்று உறுதியாக சொல்கிறேன். அதே போல் உங்கள் ராசிக்கு குரு எப்போ உள்ளே வராரோ அதுலேருந்தே உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் அப்படியே போய் நின்னீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து அது அந்த ஸ்மைலிங் மூலமாகவே எல்லாரையும் கேட்ச் பண்ணுவீங்க. அந்த முகத்தோற்றம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ குரு வேறு உள்ளே வந்துட்டாரா ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் இந்த வருடம். அதே போல் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்துக்கிருக்கீங்க, உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துக்கிருக்கீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான ஒரு மிக சிறப்பான தன்மை உண்டு. அப்போ அரசாங்க வேலைக்காக காத்திருக்கணும் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கடினமாக, அது மேலே ஒரு ஆர்வமாக, கடினங்கிறதோட ஒரு ஆர்வம் எந்த விஷயத்தில் இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும் நம்ம சொல்லிடுவாங்க. முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, எதையுமே வந்து ஒரு ஆர்வத்தோடு செய்தா அப்போதான்டா நல்லா இருக்கும்டா அப்படிம்பாங்க. ஸோ அந்த ஆர்வத்துடன் நீங்கள் முயற்சிகள் எடுத்தால் இந்த வருடத்தில் நீங்கள் உறுதியாக ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்க முடியும் என்று பார்க்கிறோம். இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும். உடல்நிலை அப்படின்னு சொல்லும்போது ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரியா? அதனால் ஸ்கின் ப்ராப்ளங்கள், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் ஸ்கின் ப்ராப்ளம் வருது அப்படின்னா உடனே மருத்துவரை நாடி அதற்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதுபோல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம சொல்கிற எல்லா பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள்.
இந்த வருட கிரகங்களை வைத்து பார்க்குறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஜாதகம் நல்லா வலிமையாக இருந்துச்சுன்னா இந்த சொல்கிற ஒரு செயல்பாடுகளை சின்ன சின்ன ஏற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் உறுதியாக உண்டு. ஓகேவா? அதனால் கிரக அமைப்புகள் எப்பயுமே அதோடைய தன்மையில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நமக்கு கொடுத்துரும். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும், அதை வச்சு இந்த செயல்பாடில் வலிமை எவ்வளவு தூரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஓகேவா? சரி, இந்த வருடத்தில் நமது ரிஷபராசி அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம், மிக முக்கியமான ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இந்த வருடத்தில் கொடுக்க போகுது. சரியா? அதனால் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பிரசன ரீதியாக தான் நம்ம வழிபாடு சொல்லுவோம். இந்த கரண்ட் டயத்தில் நம்ம சொல்லும்போது கிரகங்களின் அமைப்பை வைத்து ஒரு வழிபாடு முறையை பின்பற்றுங்கள் என்று சொன்னால் அந்த வழிபாடை அந்த ராசிக்காரர்கள் பின்பற்றினால் உறுதியாக அந்த வருடத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பாதிப்பிலிருந்து, ஒரு மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து வெளியே வந்து வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்க முடியும். அதனால் உங்களுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றம் என்று உறுதியாக குறிப்பிடுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.